அனைவருக்கும் எஸ்பி ஸ்லோகாஸின் இனிய வணக்கம். அன்னை வாசவி கன்னிகா பரமேஸ்வரி கலியுகத்தில் அவதரித்த அன்னை ஆதிபராசக்தியின் அம்சம். பெண்கள் தங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க வேண்டுமென்றும் மாங்கல்ய பலம் வேண்டுமென்றும் வாசவி அம்மன் அவதரித்த நாளில் விரதமிருந்து வாசவியை வேண்டி நலம் பெற்று வருகின்றனர். ஒரு பெண்ணுடைய வாழ்வில் பிறந்த வீடும் புகுந்த வீடும் சரிசமமான சிறப்பை பெறுகிறது. பிறந்த இடத்தின் பெருமையை பேணிக் காக்க வேண்டிய கடமையும் புகுந்த இடத்தின் மதிப்பை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் பெண்களுக்கு உள்ளது. அவ்வாறு தான் பிறப்பெடுத்த பிறந்த இடத்தின் பெருமையை காப்பாற்றி அதன் வழி வந்தவர்களின் குலதெய்வமாக வணங்கப்படுபவளே ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி என்னும் பெண் தெய்வமாவாள். இவளே வாசவி என்ற திருநாமத்திலும் அழைக்கப்படுகிறாள். ஒருமுறை கைலாயத்தில் நந்திதேவர் சிவபெருமானை நடனமாடி மகிழ்வித்து வணங்கினார். ஆனால் பார்வதி தேவியை வணங்க மறந்துவிட்டார். பார்வதி தேவி நந்தி தன்னை வேண்டுமென்றே வணங்காமல் புறக்கணித்ததாக எண்ணி அவரை பூமியில் மானிடனாக பிறக்க சாபமிட்டார். தான் விரும்பிச் செய்யாத தவறுக்கு தன்னை சபித்ததை எண்ணி வருத்தமும் கோபமும் அடைந்த நந்திதேவர் பதிலுக்கு பார்வதியை பூமியில் பெண்ணாக பிறந்து கடைசி வரை கன்னியாகவே வாழ்ந்து அக்னி பிரவேசம் செய்ய வேண்டும் என்று சாபமிட்டார். அன்னை சக்தி தேவி சாபத்தால் பூலோகத்தில் பெண்ணாக பிறக்க வேண்டிய நிலை உருவானது. ஆந்திர மாநிலம் கோதாவரி கரையருகே இருக்கும் பெனுகுண்டா நகரத்தில் வைஷ்ய மன்னன் குசுமஸ்ரேஷ்டி மற்றும் அவன் மனைவி குசுமாம்பா ஆகியோருக்கு குழந்தைகள் இல்லை. மன்னன் குசுமாவின் குலகுருவான ஸ்ரீ பாஸ்கராச்சாரியார் ஒரு குழந்தைக்காக புத்திர காமேஷ்டி யாகம் செய்யுமாறு அறிவுறுத்தினார். யாகத்தின் போது ராஜா மற்றும் ராணி யக்ஞ குண்டத்திலிருந்து ஒரு பிரசாதம் பெற்றார்கள். அவள் அதை உட்கொண்ட பிறகு ராணி கருத்தரித்து பின்னர் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்தாள். அரச தம்பதிகள் ஆண் குழந்தைக்கு விருபாக்ஷன் என்றும் பெண் குழந்தைக்கு வாசவாம்பா என்றும் பெயரிட்டனர். சிறு வயதில் வாசவாம்பா கலைகளிலும் தத்துவத்திலும் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். பொருள் விஷயங்களில் அவளுக்கு விருப்பமில்லை. அவள் சிவன் கோவிலுக்கு சென்று பாடி தியானத்தில் நேரத்தை செலவிட விரும்பினாள். அவளுடைய தோழிகளுடன் விளையாடும் போது அவள் தத்துவ விஷயங்களை பற்றி பேச விரும்பினாள். இயற்கை அவளை கவர்ந்தது. பொருள் சார்ந்த இன்பங்களை பின்தொடர்வது ஒருவனை அழிவுக்கு இட்டுச் செல்லும் என்று அவள் உணர்ந்தாள். அவர் தனது தந்தை மற்றும் குருவுடன் அரசியல் விவாதங்களிலும் பங்கேற்றார். வாசவாம்பாவின் புலனுணர்வு மற்றும் முடிவெடுக்கும் திறன்களைக் கண்டு அனைவரும் வியந்தனர். வருடங்கள் செல்ல செல்ல விருபாக்ஷாவும் வாசவாம்பாவும் பெரியவர்களாக மாறினர். அவர்கள் திறமையானவர்களாகவும் திறமைசாலிகளாகவும் நல்ல தோற்றமுடையவர்களாகவும் இருந்தனர். விருபாக்ஷன் ரத்னாவதியை மணந்தார்.
ஒரு நாள் பேரரசர் விஷ்ணுவர்தன் தனது ராஜ்யத்தை விரிவுபடுத்துவதற்காக ஒரு பயணத்தை தொடங்கினார். திரும்பும் வழியில் அவர் பெனுகொண்டாவில் தனது அரசரான குசுமாவை சந்தித்தார். குசுமா அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தார். நகர மக்களும் மன்னனை வரவேற்க பெருமளவில் கூடினர். பேரரசர் ஆடம்பரத்துடன் விஷ்ணுவர்தன தர்பார் மண்டபத்திற்குள் நுழைந்தார். அங்கு இளவரசி வாசவாம்பா அவருக்கு சம்பிரதாயமான ஆரத்தி கொடுத்தார். அழகிய இளவரசியை கண்ட அரசன் வாசவியை விட மிகவும் பெரியவனானாலும் ஏற்கனவே திருமணமானவனானாலும் அவளை தன் மனைவியாக்க முடிவு செய்தான். அவர் தனது அமைச்சரிடம் குசுமஸ்ரேஷ்டிக்கு ஒரு திட்டத்தை அனுப்பச் சொன்னார். இது குசுமஸ்ரேஷ்டிக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் ஒட்டுமொத்த குலத்தினருக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. வைஷ்ய சமூகம் ஒரு பெண்ணின் திருமணத்தின் போது சில நடைமுறைகளை பின்பற்றியது. வைசிய பெண்களை குடும்ப அமைப்புக்கு வெளியே ஒரு ஆணுடன் திருமணம் செய்ய முடியாது. குசுமஸ்ரேஷ்டி அரசனின் முன்மொழிவை ஏற்கவில்லை. ஆனால் அரசன் கவலைப்படவில்லை. குசுமஸ்ரேஷ்டி இறுதியாக மற்ற பெரியவர்களுடன் கலந்தாலோசிக்க வேண்டும், ஏனெனில் அவர் அவர்களின் தலைவர் மற்றும் சமூகத்தின் சட்டங்களை மீற முடியாது என்று கூறினார். அவர் எழுநூற்றி பதினாலு கோத்திரங்களின் தலைவர்களின் கூட்டத்தை கூட்டினார். அவர்களில் அறுநூற்றி பனிரெண்டு கோத்திர ராஜாக்கள் இந்த முன்மொழிவை கடவுள் அனுப்பிய வாய்ப்பு என்று உணர்ந்தனர். அவர்கள் குசுமஸ்ரேஷ்டியிடம் அரசரின் கோபத்திற்கு ஆளாகாத நிலையில் தாங்கள் இருப்பதாகவும் சண்டையிடுவதற்கு மிகவும் கூச்ச சுபாவம் உள்ளவர்களாக இருப்பதாகவும் கூறினர். அரசனுடன் சண்டையிட்டு நேரத்தையோ உழைப்பையோ வாழ்க்கையையோ வீணடிக்க நாங்கள் விரும்பவில்லை என்று கூறினர். மீதமுள்ள நூற்றி இரண்டு கோட்ராஜாக்கள் மரபுகளை மீறுவது ஒழுக்கக்கேடு என்று வாதிட்டனர். அவர்கள் தங்கள் அன்புக்குரிய இளவரசி ராஜாவை திருமணம் செய்து கொள்வதை எதிர்த்தனர். அவர்கள் தங்கள் பாரம்பரியத்தை நிலைநிறுத்தவும் வாசவாம்பாவை பாதுகாக்கவும் தங்கள் செல்வத்தையும் வாழ்க்கையையும் இழக்க பொருட்படுத்தவில்லை. இதனால் கோத்ரா தலைவர்கள் கூட்டம் முட்டுக்கட்டையில் முடிந்தது. திருமணத்திற்கு ஆதரவாக இருந்த கோத்ராஜாக்களுக்கு அரசனால் வெகுமதி அளிக்கப்பட்டது. அவர் அவர்களுக்கு மதிப்புமிக்க பரிசுகளை வழங்கினார். ஆனால் மற்ற கோத்ராஜாக்களின் தூதர் அரசனால் அவமானப்படுத்தப்பட்டார். குழப்பமாக இருந்த குசுமஸ்ரேஷ்டி வாசவியை அழைத்து அவனுடைய இக்கட்டான நிலையை அவளிடம் தெரிவித்தான். இருப்பினும் வாசவாம்பா திருமண திட்டத்தில் ஆர்வம் காட்டவில்லை. மேலும் அவர் ஆன்மீக வாழ்க்கையை நடத்த விரும்புவதாக கூறினார். கோபமடைந்த விஷ்ணுவர்தன் அவளை வலுக்கட்டாயமாக அழைத்துச் செல்ல முடிவு செய்தார். இதை கேட்ட நூற்றி இரண்டு கோத்திரங்கள் குசுமஸ்ரேஷ்டியை ராஜ்யத்தை பாதுகாப்பதற்கான ஆயத்தங்களை தொடங்க அனுமதித்தன. ஆனால் வாசவி இரத்தம் சிந்துவதை விரும்பவில்லை. அவள் அகிம்சை மற்றும் சுய தியாகத்தின் வழியை பின்பற்ற விரும்பினாள்.
கோதாவரி நதிக்கரையில் உள்ள பிரம்ம குண்டத்தில் அவரது வழிகாட்டுதலின் பேரில் நூற்றி மூணு தீக்குழிகள் தயார் செய்யப்பட்டன. பின்னர் நூற்றி இரண்டு கோத்திரங்களின் ஜோடிகளை சுய தியாகச் செயலில் தீக்குழியில் குதிக்கச் சொன்னாள். தம்பதிகள் வாசவி தனது உண்மையான இயல்பை வெளிப்படுத்த விரும்பினர். வாசவி தேவி கற்பனைக்கு எட்டாத வடிவில் தோன்றி தன் உண்மையான சுயரூபத்தை அவர்களுக்கு காட்டினாள். தான் ஆதிபராசக்தியின் அவதாரம் என்றும் தர்மத்தையும் பெண்களையும் காக்க பூமியில் தோன்றியதாகவும் அறிவித்தாள். அகிம்சை மூலம் விஷ்ணுவர்தனனை அழிப்பதே அவளது குறிக்கோளாக இருந்தது. அப்போது வாசவி தீக்குழிக்குள் மாயமானார். அவளை பின்தொடர்ந்து நூற்றி இரண்டு கோத்திரங்களைச் சேர்ந்த தம்பதிகளும் தீக்குழிகளில் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தனர். இதற்கிடையில் பிரம்ம குண்டத்தை நோக்கி அணிவகுத்துச் சென்ற விஷ்ணுவர்தனன் நூற்றி இரண்டு கோத்திரங்களின் பெரும் யாகத்தை பற்றியும் வாசவி தேவியின் மறைவு பற்றியும் கேள்விப்பட்டார். அவர் தனது சிம்மாசனத்திலிருந்து கீழே விழுந்து இரத்த வாந்தி எடுத்து இறந்தார். தீயில் உயிர் தியாகம் செய்த நூற்றி இரண்டு கோத்திரங்களின் வழித்தோன்றல்கள் வாசவி தேவியுடன் இணைந்து நவீன வைஷ்ய சமூகத்தை உருவாக்குகின்றன. தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் வாசவி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோயில்களை காணலாம். போர், அழிவு மற்றும் இரத்தம் சிந்துவதை தவிர்க்க சுய தியாகம் செய்த ஒரு குறிப்பிடத்தக்க பெண் தெய்வம். தன்னுடைய தன்னலமற்ற செயலின் மூலம் அழியாத தன்மையை அடைந்து வைஷ்ய சமூகத்தின் புகழை எக்காலத்திற்கும் உறுதி செய்தவள் வாசவி கன்னிகா பரமேஸ்வரி. இவரது பிறந்த நாள் வாசவி ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. வைஷ்ய சமூகத்தினரால் வாசவி தேவி வணங்கப்படுகிறாள். ஆதிபராசக்தியின் அம்சமான வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அவதரித்த நன்னாளில் பெண்கள் தங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க வேண்டும் என்றும் மாங்கல்ய பலம் வேண்டும் என்றும் இந்த நாளில் விரதமிருந்து வாசவியை வேண்டி நலம் பெற்று வருகின்றனர். பார்வதி தேவியின் அம்சமான ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரியை அவருடைய அவதார தினத்தில் வழிபட்டு அவருடைய அருளால் வளமான வாழ்க்கை பெற்று வாழ அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். இது போன்ற ஆன்மீக பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையே பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.